நாராயணா.
இருப்பவன் இங்கே நிலைப்பதில்லை, சென்றவன் யாரும் திரும்பவில்லை, மறுப்பவன் இதனை யாரும் இல்லை,
மறப்பவன் இதனை யாருமில்லை.
மனதில் ஆசைகள் மட்டும் குறைவதில்லை.
உலகம் இறைவனின் சந்தை மடம்.
தொடரும் கதை ஒரு நாள் முடிந்துவிடும், அந்த தூயோனின் தீர்ப்பு இதை காட்டிவிடும். முன்னோர்கள் நடந்து சென்ற இடம்
முன்னோர்கள் நடந்தே சென்ற இடம்
இதை புரிந்தாலே அறிவு
தெளிந்துவிடும். உலகம் இறைவனின் சந்தை மடம்.
வருவோரும் போவோரும் தங்குமிடம்.
ஒத்த பாட்டல்ல முடிச்சு விட்டானா?
ஆ
ஆமா, அடுத்த பாட்டு வாங்க. ஆள் போயிருக்கு. பாட்டில் அல்ல, ஒரு பாடலில் இந்த உலகம் உற்பத்தியே அந்த ஒரு பாட்டுக்குள்ள முடிஞ்சு வச்சு.
பாடலை
இவ்வளவுதான் வாழ்க்கை.
அவ்வளோதான்.
இது தெரியாம தான் மனுஷன் கடந்து அலையிறான். காசு பணம் தோட்டம் துறவு நகை நட்டு பொண்டாட்டி உள்ள என்ன மயத்துக்குன்றேன்.
என்ன ஆமா
நல்லா யோசிச்சு பாரு. எப்படி அம்மனக்கட்டையா வந்தியோ அதே அம்மனக்கட்டையா தான் போக போறேன்.
போகிறோம்.
அருணாக்கரை கூட வெட்டிவிடுவாங்க.
ஆமாம்மா.
அப்புறம் என்னத்துக்கு மட்டும் வரப்புக்கு அடிச்சுக்கிறேன்.
சிறப்புக்கா?
நடந்து போற பாதை அதுல என்ன பங்களாவா கட்ட முடியும்?
ஆ அது கிடையாது.
அதுக்கு இவன் 5 லட்ச ரூபா அவன் 5 லட்ச ரூபா கோர்ட்டில் செலவு பண்ணிட்டு ரெண்டு நாயும் தெருவில் வந்துடுறேன் வீடு இல்லாம.
ஓஹோ, தேவையா?
இது தேவையா? கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா கெட்டு போகாம இருந்திருக்கலாம்ல.
கண்டிப்பா.
மணியண்டா ஒன்று சொல்றேன், பெரியவன் சொல்லி வச்சிருக்கான், ஊரும் சொந்தமில்லை உறவும் சொந்தமில்லை பேரும் சொந்தமில்லைன்ட்டான்.
அப்பா நல்லா கேளுங்க. என்னன்னு? அம்மா.
இப்ப நம்ம குலசாமி கோயிலில் கொண்டு நமக்கு கிடா வெட்டி பொங்க வச்சு நம்ம தாய் மாமன் மடியில் உட்கார வச்சு காது ஊற்றி பேர் வச்சாங்களே, அந்த பேர் நமக்கு சொந்தமா?
ஆ ஆ ஆமா, அது கிடையாது.
எப்படி சொந்தமா?
எப்படி சொந்தமாகும்?
மணிகண்ட பிரபு, அருள், காளீஸ்வரன், நீலகண்டன், அரியரன், இந்த பேரெல்லாம் எது வரைக்கும் தெரியுமா?
எது வரைக்கும்?
அவ்வளோதான்.
மூச்சு நின்றுச்சுன்னா எல்லா பயலுக்கும் ஒரே பேர், புணத்தை எப்ப தூக்குறாங்க?
என்னது? ஓஹோ,
எவனாவது மணிகண்டனா தூக்குறியா அரியனை தூக்குறான்னு கேட்கறான்.
அப்படிலாம் இல்லை.
புணம்னா கூட நீளமா இருக்கான், ரெண்டு எழுத்துல முடிச்சுட்டான்.
எப்படி பாடி?
பாடி எப்ப எடுக்கிறாங்க? நம்ம புறம் பாடியாக போறோம்னு தெரியாம தான் இந்த கேடி வேலை பார்த்துக்கிட்டு தருவான். நல்லா யோசிச்சு பாருவேன். சரி, பேரு தான் சொந்தம் இல்லை, கட்டிக்கிட்டுமே பொண்டாட்டி, அவ நம்ம கூட வரப்போறாளா?
அப்புறம்
ஒரு மனுஷன் வரமாட்டான். ஐயோ என் தெய்வமே, நீ தான் என் உசுறு, நீ இல்லைன்னா நான் வாழ மாட்டேன், அடுத்த நிமிஷம் நான் உடங்கட்டை ஏறுவேன்பா. மசூரில் ஏறுவா உடங்கட்டை.
ஓஹோ,
முச்சந்தி வரைக்கும் வந்து நிற்பா. ஐயோ என் சீமை என் சாமேன்னு சொல்லிட்டு ஒரு சம் தண்ணி ஊற்றி விட்டு மறுநாள் 100 நாள் வேலை கிளம்பிடுவான்.
ஏன்?
ஒரு சோத்துக்கு வழி.
அது சரி, அது சரி.
சரி, இவ தான் வரலன்னு பெத்த உள்ள இவன் தான் நம்ம சேர்த்து வச்ச சொத்து, நம்ம வாரிசு, நம்ம பேர் சொல்ல பிறந்திருக்கேன்றமே, அவன் கூட வருவானா?
ஓ, வேற
கொல்லி வைக்க வரைக்கும் நிற்பேன்.
வேற
கொல்லி வச்ச நிறுத்த நிமிஷம் நேரம் ஒயின் ஷாப்பில் தான் நிற்பேன்.
ஏன் அங்கே வேலை பார்க்குறாப்லையா?
சோகத்தை இறக்குறானா, உனக்கு அங்கே வேலை வேற கிடைக்குது வேலை.
ஓ, அது சரி.
இப்போ எதுவும் நம்ம கூட வருவதில்லை. கூட வரப்போறது ரெண்டே ரெண்டு, செஞ்ச பாவம் புண்ணியம்.
என்னது? புண்ணியம்
இதை தவிர வேற எதையும் எடுத்துட்டு போக முடியாது.
முடியாது.
இப்போ புண்ணியத்தை சேர்க்கணும்னா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
ஒன்றும் பெருசா பண்ண வேணாம். இந்த நிமிஷம்தான் நமக்கு சொந்தம்.
சொந்தம்.
அடுத்த நொடி நமக்கு சொந்தம் இல்லை. முழிச்சாத்தான் நினைச்சா, இல்லைன்னா கிடையாது.
அம்மா கிடையாது, அவ்வளோதான்.
இருக்கிற காலத்துல யாருக்கும் துன்பம் இல்லாம, யார் மனசுக்கும் பாதிப்பு இல்லாம, யாருக்கும் கெடுதல் பண்ணாம நிம்மதியா இருந்துட்டு போயிட்டோம்னா எந்த துன்பமும் இல்லை, அதுவே பெரிய புண்ணியம்.
பண்ணாம பெரிய புண்ணியம்.
புரியுதா?
கண்டிப்பாப்பா.
அது ஒரு பக்கம் கிடக்கட்டேன். சத்தம் ரொம்ப நேரமா கேட்டுக்கிட்டே இருக்கு.
ஆமா, இங்கே தான் பாட்டு ஓடிட்டு இருக்காங்க.
அட அந்த சத்தத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன், அது அவங்க பாட்டு போட்டிருக்கா பாடிட்டு போகுது.
சரி,
இங்க ஒரு சத்தம் கிடைச்சேன், நாராயணா நாராயணா அவ்வளவு சத்தம் கிடைச்சா.
இங்க
நாராயண சத்தம் எங்கிருந்து வருகிறது என்று பார்த்தால் அந்த உருவம் வித்தியாசமாக தெரிகிறது.
எப்படி?
மண்டையிலே ஒரு கொண்டை, கையிலே காயடிக்கும் கட்டை, இடுப்பிலே AK-47 துப்பாக்கி.
கொண்டை, கட்டை, துப்பாக்கி,
இதெல்லாம் பார்த்தால் ஒருவேளை சந்தனக்கட்டை வீரப்பெண் குழந்தையா மைனா இருக்குமோன்னு ஒரு சந்தேகமா இருக்கு.
சந்தேகமா இருக்கு.
இருக்கலாம்.
இருக்கலாம்.
மதுரையா மைனா குழந்தையா மைனாங்கிறத இப்ப சாரிச்சோம்னா தெரிஞ்சு விசாரிக்கிறேன்.
விசாரிப்போம்.
வீராவுசா
நாராயணன்
வாங்க பாஸ்.
வாங்க.
வணக்கம் தலை.
இத
வாங்க ப்ரோ.
என்னையா பேச்சுது?
தமிழ் தான்.
ஏன் ப்ரோ? போம் ப்ரோ.
என்னையா பேசிட்டு இருக்கீங்க? வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பாடு.
அதான்
அந்த தமிழ் பண்பாடு குறையாமல் வந்தவங்களை வாங்க என்ன சொன்னீங்க? வாங்க அவர் ரெண்டு கையெடுத்து வணங்கி வாங்க அப்படின்னு வரவேற்பு கொடுத்த காலம்.
அதெல்லாம் அப்போ இப்பெல்லாம் அப்படி இல்லை.
ஏன் என்ன வாங்க பாஸ்னா என்ன?
வாங்க பஸ்
ஒண்ணும் புரியல.
அப்படித்தான் கூப்பிட்றாங்க. என்ன தலை எப்படி இருக்கீங்க? ஓ ஆ ஆ
அம்மாவை அம்மா அம்மா அப்படின்னு அழகா கூப்பிட்டேன்.
ஆ
அப்பாவை அப்பா அப்பான்னு கூப்பிட்டேன். தாத்தாவை தாத்தான்னா, பாட்டிய பாட்டி என்ன, மாமன மாமன்னா, அத்தைய அத்தைன்னா.
ஆ
பாருங்க எவ்வளவு அற்புதமான விஷயங்களை சொல்ற மனிதன் மாறி வாங்க புரோ, ஏன் புரோ ஊ புரோவா?
ஆ அவன் ஏன் ப்ரோ ஓம் ப்ரோ ஏன் ப்ரோ, இது ஏன் ப்ரோ இது ஓம் ப்ரோ அப்படின்னு
இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னே தெரியலையப்பா.
பிரதரை சுருக்கி ப்ரோ ஆக்கிட்டாங்க.
ஓ பிரதர சுருக்கி.
ப்ரோ டேடியை சுருக்கி டேட் ஆக்கிட்டாங்க.
சரி,
மம்மியை சுருக்கி மம்முன்னு ஆக்கிட்டாங்க.
மம்மின்னா என்ன அர்த்தம் தெரியுமா தமிழ்ல?
மம்மின்னா அம்மா தானே.
மம்மின்னா அம்மா தான். ஆனா அர்த்தம் என்ன தெரியுமா? அம்மான்னா அர்த்தம் வேற, மம்மின்னா
உண்மையான வார்த்தை மம்மின்னா அது வந்து போனோம்னு தான் அர்த்தம்.
எது?
சமாதி பிரமிட்டுக்கு பேர் தான் மம்மின்னு பேர்.
உயிரா இருக்க பொழுதே அம்மாவை பொணம்னு கூப்பிட்டா
அது என்ன காலம் அப்படி போச்சு. நம்ம என்ன சொன்னா யாரு கேட்க போறா?
காலம் மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான்.
அப்படி சொல்லலைன்னா பிள்ளைய அடிக்கிறா பெத்த தாயே.
எதுக்கு
ஏண்டா இப்போ 5 லட்ச ரூபா செலவு பண்ணி கான்வென்ட்டில் சேர்த்துருக்கேன், இன்னும் அம்மான்னு வந்து கூப்பிட்றேன், எடுவிட்ட இல்லை மம்மின்னு கூப்பிட்றேன்னு சொல்லி இவங்க ஆத்தாலே அடிக்கிறான்.
ஆத்தாலே அடிச்சு அப்படி சொல்ல சொல்றான்.
அப்புறம் என்ன பண்ணுறது அவன் பாவம். ம் ம் கொண்டை காய் அடிக்கும் கட்டை.
என்ன சொன்னீங்க? தலையிலே கொண்டை, கையிலே இது காயடிக்கும் கட்டை அல்ல, சட்டநாத கட்டை, இடுப்பிலே இதெல்லாம் வச்சு பார்க்கிற பொழுது
அது எங்கே படிச்சவங்கயா? சந்தனக்கட்டை வீரப்பன் குழந்தையாமையனா இருக்குமோன்னு கேட்டேன்.
நிப்பாட்டியா யார் மாதிரி தெரியுது?
வீரப்பன் சந்தனக்கட்டை டுப் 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 டும்.
எந்த வீரப்பன்? அவன் தான் மனுஷன். அவன் தான் மனுஷன்.
யா
அவன் மட்டும் உயிரோட இதுவரைக்கும் இருந்திருந்தா இந்த தமிழ்நாட்டுக்கு இன்னும் சிறப்பு நிறைய கிடைச்சிருக்கும்.
ஆ
ஏன் தெரியுமா? நம்ம ஆளுகள்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னால காவேரியில தண்ணி விடல தண்ணி விடல தண்ணி விடலே கத்துனாங்களே, கோபணத்தை கட்டிக்கிட்டு மம்படத்துக்கு தோலை வச்சுக்கிட்டு எத்தனை பேர் செத்த தண்ணியை கொடுத்தான அவன்.
ஆமா ஆமா, எப்படி விடுவேன்?
ஏன்
அவன் யாரையும் மதிக்கிறான் இல்லை.
நீரின்றி அமையாது உலகிறாங்கிறேன். தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை எனது ஜெகத்தை அளிக்கிறேங்கிறேன்.
ஜகத்தை அழித்துடுவோம் பாரதி சொன்னான்.
அப்படி சொன்ன இந்த பூமியில மழை பெஞ்ச தண்ணியே இவன் இல்லைங்கிறேன். ஆனா பாருங்க, நீங்க சொன்ன அந்த ஒரு ஆள் மட்டும் இருந்திருந்தா உயிரோட அவங்க போராடுற பொழுது காவேரியில தண்ணி தானா வந்திருக்கும்.
ம் அழகா எவனையா கொண்டே பிடிச்சி உள்ள உட்கார வச்சிருந்திருப்பேன். தண்ணியை விட்டா தண்டை அப்படியே வைப்பேன்.
போச்சா? நமக்காக பாடுபடக்கூடிய உண்மையான தமிழ் இறந்து விட்டான். ஆமா, இப்படி கையிலே ரெண்டத்தோடு காலில் ரெண்டத்தோடு இப்படி வந்திருக்கிறீங்களே, நீங்கள் யார் என்று யார் தெரிந்து கொள்ளலாமா?
அதை நான் கேட்கணும்.
எதை கேட்கணும்?
நீங்க யாருன்னு?
ஏன் நான் கேட்க கூடாதா?
ஏன் நாங்க அதை சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நான் கேட்ட நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க சொல்லிவிட்டா என்ன கொண்ட கரெக்டாக போமா?
ஏன் நீங்க சொல்லிவிட உங்களுக்கு முதல்ல வீணா போயிருமா?
இந்தாருங்க, வந்தது நீங்க, இருக்கிறது நானு.
சரி.
நான் தான் கேட்கணும், நீங்க தான் சொல்லணும்.
ஓ, வந்தவங்க
வர்றவங்களா கேட்கணும்.
அப்படி ஒரு இருக்கா?
ஆமா,
சரி, இப்ப நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
நீங்க யார், உங்க பேர் என்ன, எதுக்கு வந்தீங்க?
நான் யாரு, பேர் என்ன, எதுக்கு வந்தீங்க? ஆமா, வந்தகாரம் இருக்கிறதும் நாரத மகரிஷி, தேவரிசி, பிரம்மரிஷி, ராசரிசி, மகரிஷி. அந்த வகையிலே எம்மை நாரத மகரிஷி என்று எம்மை அழைப்பார்கள் ஐயா.
ஓஹோ, இந்த அரிசி எங்க கிடைக்குது?
எந்த அரிசி?
இல்ல சாப்பாட்டு அரிசி, பச்சரிசி, புழுங்கரிசி, பிரியாணி அரிசி, இப்ப அப்பச்சி அரிசின்னு ஒரு அரிசி கூட வந்திருக்கு.
சரி.
இது ஏதோ மக அரிசிங்கிறீங்களே, அப்படி ஒரு அரிசி இருக்கா?
ஓ, மக அரிசியா?
ஆ.
தேவரிசி, ராசரிசி, பிரம்மரிசி, மகரிஷி.
ஓ,
நான் கேட்கிறேன், அரிசி அப்பிச்சி அரிசி வந்துருச்சா?
ஆ வந்துருச்சு.
சரி சரி. இப்ப நீங்க அரிசின்னு சொன்னீங்கல்ல, அரிசி வாங்கணும்னா எங்க போகணும்?
ஆ, ரேஷனுக்கு தான் போகணும்.
எங்க போகணும்?
ரேஷனுக்கு
எதுக்கு?
அரிசி வாங்க.
தவறு.
ஏன்?
அரிசி வாங்கணும்னா அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ,
அரிசி வாங்கணும்னா ஆலயம் கோயிலுக்கு தான் போகணும்.
கோயிலுக்கு போனால் பொங்கச்சோறு தான் கிடைக்கும், அரிசிலாம் கொடுக்க மாட்டேன். அரிசி வாங்கினா ரேஷனுக்கு தான் போகணும்.
அரிசி வாங்கணும்னா கோயிலுக்கு தான் போகணும்.
ரேஷனுக்கு தான் போகணும்.
கோயிலுக்கு தான் போகணும்.
ரேஷனுக்கு தான், ரேஷனுக்கு தான்.
கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு தான் போனேன்.
எப்படிங்க?
ஒரு மனிதன் கோயில்ல போய் தெய்வத்தை வணங்கணும்.
எப்படி?
அதைத்தான் சொன்ன அன்னைக்கே, அருகி சிவன் ஒண்ணு, அதை அறியாதவன் வாயில பண்றாங்க.
ஓஹோ,
எடுத்துங்க மதுரை அழகரும் சிவனும் சேர்ந்து இருக்கக்கூடிய பெருமை.
ஆமா ஆமா ஆமா.
எடுத்துங்க சிதம்பரம்.
ஆ ஆ
அங்க போனா ஹரி சிவா.
ம்.
ஹரினா பெருமாள், சிவானா சிவபெருமான்.
ஓ,
எவருவன் தன் நாவினால் அரியும் சிவனையும் சேர்த்து ஹரி சிவா ஹரி சிவா ஹரி சிவான்னு சொல்றானோ அவன் குடும்பத்துக்கு விமோச்சனம், அவனுக்கு விமோச்சனம், அவன் வாழ்க்கைக்கு விமோச்சனம். அப்ப ஹரி சிவா ஹரி சிவா அரிசி வாங்கணும், அரிசி வாங்கணும், அரிசி வாங்கணும். எங்கேயா போகணும்?
கோயிலுக்கா?
கோயிலுக்கு போகணும். இப்ப தெரிஞ்சு போச்சா?
ஹரி சிவாங்கனம், ஹரி சிவாங்கனம், அரிசி வாங்கணுமா?
ஆமா.
நான் சொல்றேன் அரிசி வாங்கணும்னா ரேஷனுக்கு தான் போகணுங்கிறேன்.
எப்படி
இப்ப அரிசி நமக்கு கிடைக்கணும்னா என்ன செய்யணும்?
அரிசி வாங்கணும்னா விவசாயம்.
விவசாயம் பண்ணணும்.
ஆமா.
விவசாயம் பண்ணா என்ன வரும்?
நெல் வரும்.
வரும். அந்த விவசாயம் பண்றதுக்கு நெல் வந்ததுன்னா அதுக்கு என்னென்ன தேவை?
எங்க முதல்ல வயல் இருக்கணும், விதை பாவணும், மாத்து நடணும், கருதாகணும், அறுக்கணும், அடிக்கணும், அரிசி ஆகணும்.
இதெல்லாம் அரிசி ஆகிறதுக்கு அப்புறம்ல சொல்லிய இதெல்லாம் அரிசி முதல்ல வரணும்னா இந்த உலகத்துல பஞ்சபூதத்துல நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் தான் இல்லையா?
வரணும்னா ஆகாயம். ஆமா
இதுல முக்கியமானது தண்ணி இங்க கிடைச்சு போச்சு.
ஆமா.
சூரிய வெப்பம் இல்லாம கருது விளையுமா?
அது எப்படிங்க? சூரியனுடைய பார்வைப்பட்ட தாங்க விவசாயமே பெருகும்.
பெருகும்ல.
ஆமா.
அதனாலதான் சொன்னேன் ரேஷனுக்கு போகணும்னு.
ஐயோ, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
நான் சொன்ன ரேஷன் நீங்க அட்டையை வச்சுக்கிட்டு வாங்குறீங்களா அந்த ரேஷன் இல்ல.
சரி
சூரியனுக்கு மறுபெயர் கதிரேசன் ஒரு பேர் இருக்கு.
இருக்கு.
அந்த கதிரேசனுடைய அருள் இருந்தால்தான் நமக்கு அரிசி வாங்கணும்னு. இப்ப எங்க போகணும்? ரேஷனுக்கு போகணும். சரி, நான் கேட்கிறேன், ரேஷனுக்கு போறோமோ இல்ல கோயிலுக்கு போறோமோ, சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்?
ஓஹோ, சரி சரி.
அரிசி வேணும்.
அரிசி வேணும், சாப்பிடணும்.
அந்த அரிசியை சமைச்சு தான் சாப்பிடணும்.
ஆமா.
அந்த சாப்பாடை தலவாழை இலை போட்டு அதில் நீர் தெளிச்சு பலாக்கட்டையை போட்டு அதில் உட்காந்து சாப்பாடை அப்படி பிணைஞ்சு குனிஞ்சு குனிஞ்சு அள்ளி வாயில போட்டு திங்கிறானே, இதை ஏன் குனிஞ்சு சாப்பிட்றேன்?
ம் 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 ம்.
அண்ணாக்கா அப்படி உருட்டி உருட்டி போடலாம்ல,
அண்ணாக்கா உருட்டி உருட்டி போடலாமா?
அப்புறம் ஏன் குனிஞ்சு குனிஞ்சு சாப்பிட்றேன்?
அப்படியா? கணேசனை வீட்டில் அற்புதமான சாப்பாடு போட்டாங்க.
சாப்பிட்டீல்ல?
ஏன்னா அவங்க சாப்பாடு போட்டதுல அவங்க பரிமாறின விதம் ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. என்ன வேணும் என்ன வேணும் சாப்பிடுங்க அப்படின்னு நல்ல நியாயமான விஷயம் கேட்டீங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில சாப்பிட்ற சாப்பாட்டை ஏன் தெரியுமா குனிஞ்சு சாப்பிடணும்?
ம்
பெத்த தாய் சொல்றான், மகனே உன்னை பெத்த தாய்டா, உனக்கு பசி வந்திருந்தா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் தாண்டா உனக்கு பால் கொடுப்பேன்னா, ஆனா இந்த பூமியில நீ வாழ்ற வரைக்கும் உன் பசி போக்கி உனக்கு உணவு கொடுக்கிற தாய் யார் தெரியுமா?
ம்
உன்னை பெத்த தாயை விட இந்த பூமிங்கிற தாயிடா. இந்த பூமியில தாண்டா அத்தனையும் விளையுது, அதை தாண்டா அறுவடை பண்ணி இந்த உலகமே சாப்பிடுது. உன் பசியை போக்கி உனக்கு உணவு கொடுத்த அந்த பூமிங்கிற தாய்க்கு ஒரு நன்றி சொல்லணும்னா சாப்பிடுற பொழுது குனிஞ்சு அந்த பூமியை பார்த்து சாப்பிட்டா அந்த பூமிக்கு சொல்ற நன்றி அப்படிங்கிற காரணத்துக்காக தாயா சாப்பிடுற பொழுது குனிஞ்சு சாப்பிடணும் என்கின்ற பண்பாடை வளர்த்தவன் தமிழன்.
பூமாதேவிக்கு நன்றி சொல்லுகின்ற வகையிலே இந்த சாப்பாடு எப்பவும் கிடைக்கணும்னு குனிஞ்சு சாப்பிட்றேன்.
நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட, ஒருவேளை சாப்பிட்ற பொழுது விக்கல் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன குடிக்கணும்?
ஆ ஆ ஆ தண்ணி தான் குடிக்கணும். விக்கிக்கிட்டா அப்புறம் என்ன சாராயமா குடிக்க முடியும்? தண்ணி தான்.
தண்ணி குடிக்கணும்.
ஆ
அந்த தண்ணியை எப்படி குடிக்கணும்?
செம்பில் எடுத்து இப்படி இப்படி குடிக்கணும், நான் குடிக்கணும்.
அண்ணாந்து குடிக்கணும்.
ஆமாம்,
அது ஏன் தண்ணியை மட்டும் அண்ணாந்து குடிக்கணும்?
அப்புறம் தட்டில் ஊற்றி வச்சு நக்க முடியும்.
குடிக்கிற தண்ணியை ஏன் அண்ணாந்து குடிக்கணும்?
நீங்க சொன்ன அதே காரணம் தான். இந்த பூமியிலிருந்து தான் எல்லாம் விளையுது. ஆனா இந்த தாகத்தை தீர்க்கின்ற தண்ணி கீழே ஆத்துலையோ குளத்துலையோ இல்லை எதுல கிடைக்கணும்னாலும் இந்த ஆகாசவாணிங்கிற மேல ஆகாயத்திலிருந்து வர்ண பகவான் நமக்கு மழையை கொடுத்தான்னா தான் இந்த நீர்நிலைகள் நிரம்பும், நமக்கு நீர் கிடைக்கும்.
ம் ம் ம்
இந்த தண்ணியை குடிக்கிற வர்ண பகவானே உனக்கு நன்றி சொல்றேன்டான்னு அண்ணாந்து தண்ணி குடிக்கிறேன்.
ம்.
நாங்களும் சொல்லுவான்.
சபாசி சபாசி, கைத்தட்டல். ஏன்னா
சரி, அந்த தண்ணியை
இல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும் ஐயா. சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் குடிக்கிற தண்ணிக்கும் இந்த உலகத்துல நன்றி சொன்னது உட்கார்ந்துருக்கு நீங்க மட்டும்தான் ஐயா, எவனுமே கிடையாது.
தமிழன் மட்டும்தான்.
அதனால ஐயா தண்ணி அண்ணாந்து குடிக்கணும். உன்னை
சரி, அந்த தண்ணியை அண்ணாந்து குடிக்கிறோம். இன்னொரு தண்ணியை மாத்திரம் கண்ணு ரெண்டையும் மூடிக்கிட்டு குனிஞ்சுக்கிட்டு இப்படி இழுக்கிறானே ஏன்? அது மட்டும் அண்ணாந்து ஊத்த மாட்டேங்கிறானே.
நியாயமான விஷயம் தான். இன்னைக்கு அதுதான் எங்க பார்த்தாலும். முதல்ல இந்த குடிக்கிற வழக்கத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்தது யார் தெரியுமா?
ம் யாரு?
வெள்ளைக்காரன். இந்த நாட்டை விட்டு போற பொழுது அவன் தான் சொன்னான், நீங்க எல்லாம் மாடு மாதிரி வயல்ல விவசாயம் உழைக்கிற ஆள்கடா, உழைச்சா களைப்பு, அந்த களைப்பு தீர்றதுக்காக இதை சாப்பிடணும்னு அவன் கண்டுபிடிச்சு கொடுத்த சரக்கு ரம்முன்னு அதுக்கு பேர்.
ம் ம் ரம்.
மூணே எழுத்து தான்.
RUM.
ஆர்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
ம் ரெகுலர்.
ரெகுலர். யூனா யூஸ், எம்னா மெடிசன்.
யூஸ்.
அந்த மெடிசன் மருந்துங்கிறான் பார்.
மருந்தா சாப்பிட்றான்னா நம்மால் அது விருந்தா சாப்பிட்றேன்.
நம்மாளு எவ்வளவு வேதனை அன்னைக்கெல்லாம். நம்ம ஆளு அவன் சொன்ன மாதிரியே அதை தயார் பண்ணி உற்பத்தி பண்ணி சாப்பிட்டேன்.
ம் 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 ம்
வேப்பம் பட்டை, வெடத்தலாம் பட்டை, வேளாம் பட்டை, பெரிய பானையில தண்ணியை வச்சு இந்த மூணு பட்டையை உள்ள போட்டு அற்புதமான பழங்கள், இந்த பழங்கள் எல்லாம் ஒன்னா சேர்த்து அதுக்குள்ள போட்டு படிக்காரம் பாருங்க, கொட்டை இதெல்லாம் உள்ள போட்டு 48 நாள் ஊற வச்சு அதை எடுத்து வீட்டுல வளர்த்த நாட்டு பொட்டைக்கோழி எடுத்து குடலை உருவி எடுத்துட்டு மஞ்சளை தடவி அதுக்குள்ள போட்டு அதை எரிச்சு வடிகட்டி மருந்துங்கிற பேர்ல அதை அவன் சாப்பிட்டான்.
ம் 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 ம்
அவனுக்கு எந்த வியாதியும் வந்துல்ல. வந்துச்சா? வந்துச்சா? எந்த வியாதியும் வரல. அப்படி சாப்பிட்ட மனுஷன் இன்னைக்கு விஷத்தை சாப்பிடுறான்னு நினைக்கிற பொழுது ஒரு வகையில வருத்தமா இருக்கு.
ம் இல்லை, அதெல்லாம் அவன் விஷத்தை சாப்பிட்றேன் சாகுறேன் தொலைகிட்டேன்.
சரி, என்னங்க?
எனக்கு ஒரு உண்மை தெரியும். நீர் சாமியாரா இல்லை சாராயம் காய்ச்சறான்?
யோ யோ யோ
நான் சாராயத்தை குடிக்கிறான்னு தான் சொன்னேன். இவ்வளவு விளக்கமா வேப்பம்பட்டை விடத்தலாம்பட்டை கடுக்கா கொட்டை பழங்கள் எல்லாம் போட்டு 48 நாள் ஊற வச்சு படிக்காரம், அப்புறம் பொட்டை கோழியை குடலெடுத்து உள்ள போட்டு அதை எரிச்சு வடிகட்டின்னு இவ்வளவு பக்குவமா சாராயம் காய்ச்சறவனை தவிர வேற யாராலும் சொல்ல முடியாது.
ஏ ஏ ஏ நீ ஏப்பா, நீ என்னப்பா என்ன சாமியாரியான நீ நினைக்கிற சாரையா? இல்ல இல்ல, இது உண்மையா?
ஊரல் எங்க இருக்கு?
இல்ல இல்ல, இது உண்மையா பொய்யா? உண்மைதானே?
உண்மைதான்.
இது நடந்தது பெரியவங்களுக்கு தெரியும், உண்மை நடந்த விஷயம் இது இருக்குது.
அது என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி 48 நாள் பூமியில பதிச்சு ஊறல் போடுறானே, அதுக்காகத்தான் அந்த சரக்கை கீழே குனிஞ்சு கண்ணை மூடி குடிக்கிறான்.
ம் ம் இதுக்கு
ஏன் பகவானே, இது காய்ச்சி முடிக்கிற அளவுக்கு இந்த வாடை வெளியில வந்து காவல்துறையில நான் மாட்டிக்க கூடாது, பூமாதேவி இந்த ஊர்ல பத்தமா பாத்துக்கன்னு தான் கீழே குனிஞ்சு இருக்கிறான். ஏன் கண்ணை மூடி குடிக்கிறான்?
அரியார ஒரு ஆள் மட்டும்தாயா உங்களுக்கு பக்குவம் சொல்ற ஆளு, போலீஸ் கிட்ட மாட்டிக்காம. இந்த கன்றா ஏன் கண்ணை மூடி குடிக்கிறேன்?
இந்த கன்றாவியை நம்ம என்னைக்கு வாழ்க்கையில குடிக்க ஆரம்பிச்சோமோ சீக்கிரம் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு கண்ணை மூடிடுவோம்.
ம்
கண்ணை மூடிடுவோங்கிற ஒரு காரணத்துக்காக தான் குடிக்கிற போலதான் கண்ணை மூடி ஒத்திய பார்த்தே நம்ம குடிக்க பழகிட்டேன்.
முதல்ல கண்ணை மூடிடுவோம்.
அவ்வளவுதான்.
எனக்கு ஒரு சந்தேகம், சாராயத்தை பற்றி நிறைய பேசுறீங்க, உங்கள்கிட்ட அதை தெரிஞ்சுக்கிறேன்.
என்னங்க? ஆ சரி.
ஏன்னா ரம்முக்கு விளக்கம் கொடுத்தீங்க பாருங்க, RUM regular use medicine.
ஆ ஆமா ஆமா ஆமா
சாராயம் புறமே வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சதுனால பல பேர் வெள்ளைக்காரன் பேர்லேயே வச்சிருக்கேன் இல்லையா?
சரி. ஆ ஆ ஆமா ஆ ஆ வச்சிருக்கேன்.
அப்புறம் அந்த ஜானக்ஷா, நெப்போலியன், ஓட்கா, கிங் லூயிஸ், இப்படிலாம் நிறைய பேர் வச்சிருக்காங்க. இதெல்லாம் அந்தந்த வெள்ளைக்காரன் பேர் வச்சுக்கிறேன்.
சரி.
இப்போ நம்பர்ல பேர் வச்சு சரக்குறதே 18 48ன்னு வச்சிருக்காங்க, ஏன்?
யா, ஒரு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி 48 நாள் மண்டலாபிஷேகம் நடத்தினா அந்த 48க்கு ஒரு மகிமை.
ஆமா
ஓடுற வண்டியில 108ன்னு அவன் எழுதி வச்சிருக்கான, அதுக்கு ஒரு பெருமை.
இருக்கு.
4 வேதம் 6 உன்னனுக்கு ஒரு பெருமை.
ம்
ஆனா இந்த 18 48 அப்படின்னு அவன் எழுதி வச்சிருக்கானே, அதை நம்மளால இன்னும் புரிஞ்சுக்கலையே. என்ன காரணம் சொல்றான் பாரு.
ஏன் அதான் கேட்குறேன்.
18 வயசுல இன்னைக்கு இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற பயலுக்கு பூரா குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா.
ரொம்ப வேதனையா இருக்கியா?
ம்
என்ன ஒரு வருத்தம்னா, அப்பா அம்மா கஷ்டப்பட்டு நாத்து பறிச்சு நட்டு ஒரு 200 ரூபா 300 ரூபா கையில கொடுத்து போய் படிச்சுட்டு வாப்பான்னு கொடுத்தா, இவன் இந்த பத்திரமா கொண்டுட்டு போய் இதுலயும் விஷயம் பண்றான் பாரு.
ம்
இந்த பள்ளிக்கூடத்துக்குன்னு ஒரு ஆடு யூனிஃபார்ம் இருக்கு பாத்தியா, அந்த சட்டையோட போய் சரக்கு கேட்டா கொடுக்க மாட்டான் கடையில. அதுக்காக பைக்குள்ள ஒரு சட்டையை எடுத்துக்கிட்டு போய் அந்த சட்டையை கழட்டி வச்சு போட்டு அந்த சட்டையை மாட்டிட்டு போய் சரக்கு வாங்குறான்.
அதான் நியாயமான வேலை தானே.
எது?
பள்ளிக்கூடத்துக்கு அசிங்கம் இல்லையா யூனிஃபார்மோட போய் கேட்டா?
ஓ, பள்ளிக்கூடத்துக்கு அசிங்கமா? பெத்தவங்களுக்கு அசிங்கம் இல்ல.
அது தேவை.
18 வயசுல குடிக்க ஆரம்பிக்கிற படுவாவி பயல்களா 48 வயசுல நீங்க மண்டையை போட்டுருவீங்களா?
ம்
அதனால இதை குடிக்காம இருங்கடான்னு அறிவுரை சொன்ன காலம். அதனாலதான் 18 48ன்னு அறிவுரை சொன்ன விஷயம் அது.
அதில் நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டீங்க.
அப்புறம் அப்புறம் என்ன?
அதனுடைய விளக்கம் அதுவல்ல. 18 48 என்று எதற்கு பேர் வைத்தான் என்றால், நீங்கள் தான் கேட்டீங்க ஐயப்பன் கோயில் போனவங்க யாரா இருக்கீங்களான்னு.
சரி,
ஐயப்பன் கோயிலுக்கு விரதம் எத்தனை நாள் இருக்கணும்?
48 நாள்
48 நாள் விரதம் இருந்து அந்த 18 படி ஏறி அந்த பகவானை தரிசித்து விட்டு மீண்டும் வீட்டுக்கு வந்து அந்த 18 48 வாங்கி சாப்பிட வேண்டும் என்பதற்காகத்தான்.
ஏறி யோ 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 இந்தியா ஏயா ஏயா 18 48க்கு ஐயோ 18 படி நான் ஏத்துக்கிறேன், 48 நாள் ஒரு மண்டலம் ஏத்துக்கிறேன்.
ஆமா ஆமா,
ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு
திரும்ப அந்த 18 48 வாங்கி சாப்பிட வேண்டும். அதனாலதான் எதுக்கு சொல்றேன், அந்த காலத்துல எல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு விரதம் ஏன் இருக்கும்னாக்கா 48 நாள் விரதம் இருந்தா அந்த பழக்கத்தை நம்ம திரும்ப கடைபிடிக்கணுங்கிறதுக்காகத்தான்.
சரி,
ஆனா இவன் இன்னைக்கு அப்படியா இருக்கான்? மேல சன்னிதானத்துல இருந்து கீழே பம்பைக்கு இறங்கி வண்டிக்கு வர்றதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போன் அடிக்கிறேன்.
எப்படி?
ஏ மாப்பிள்ள, நான் பம்பை வந்துட்டேன், வந்து நைட்டுக்குள்ள வந்துட்டு நான் வர்றதுக்குள்ள கடை அடிச்சுட்டாங்க, ஒரு 2 கோட்டை வாங்கி வச்சிரு மாப்பிள்ள. மாலை கழுத்துல கிடக்கு, இருமுடிச்சாம கையில சோழனா பையில இருக்கு. இவனுக்கு சரக்கு மேல ஞாபகம். இவன் என்ன மயிருக்கு மாலை போட்டு கோயிலுக்கு போறேன்?
பாவியலா.
இனிமேல் போற காலத்துல எல்லாம் பின்முடியிலேயே 2 கோட்டை வாங்கி போட்டு கட்டிடுவாங்க.
எது எது
முன்னாடி மூடி அவனுக்கு ஐயப்பனுக்கு, பின்னாடி மூடி நமக்குன்னு 2 ஓட்டை வாங்கி கட்டிட்டாங்க. இனிமேல் அதான் நடக்க போகுது.
வேதனை, வெட்கம். ஆமா, இவ்வளவு அறிவுபூர்வம் பேசக்கூடிய உங்களுக்கு இங்க என்ன வேலைன்னு கேட்டேன்.
எதுக்கு குடும்பம் வந்திருக்குன்னு கேட்குறீங்களா?
ஏன் அப்படி கேட்பேன் நானு.
இந்த ஏரியா தலைவர் மகன்.
எந்த ஏரியா?
மலேரியா.
யோ மலை.
அந்த மலேரியா இல்ல, மலை பகுதி, வேள்விமலை,
அப்புறம் மலைப்பகுதி, வேலி மலை. அம்மா, இங்க என்ன வேலை பாக்குறீங்க?
நம்பிராஜன் மகன் நானு.
நம்பி பத்த பிள்ளையா? ஐயா,
ஏன் பொம்பளை பிள்ளை வந்துச்சு.
பொம்பளை பிள்ளை வந்துச்சு.
2 பிள்ளை வந்திருக்கு.
எதுக்கு வந்துச்சு?
இந்த தென்னக்காவலுக்கு
ஓ, எனக்கு அந்த புள்ளை வந்திருக்கு. நீங்க எதுக்கு வந்திய?
அந்த பிள்ளைகளுக்கு துணைக்கு வந்தேன்.
துணைக்கு வந்தியா இல்ல வேற எதுக்கும்?
அந்த மாதிரி வேலை நமக்கு கிடையாதுங்க.
சரி,
நம்ம துணைனா காவல்னு சொல்லுவேன். நான் காவல்லாம் கிடையாது. பொம்பளை பிள்ளை நம்ம காவல் காக்க முடியுமா?
முடியுமா?
எந்த தண்டி ஆம்பளையும் பொம்பளைய காவல் காக்கணும்னு நினைச்சான்னா முடியாது. பொம்பளை பார்த்து நினைச்சான்னா சோறு போடுற நேரத்தில் சொல்லி முடிச்சு போவா.
முடிச்சே விடுவேன்.
நம்ம மீசை முறுக்கிட்டு அலைய வேண்டியாக்கள் நாங்கள் யாரு தெரியுமான்னு.
யார் தெரியுமா?
அவளாக தன்னைத்தானே காத்து கொண்டால் தான் அவள் பெண் தவிர, அதுக்காக துணைக்கு வந்திருக்கேன். ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போச்சுன்னா கூட போவேன் வருவேன், அவ்வளோதான்.
ஓ, 1க்கு 2 3 கூட.
ஆமா, இருட்டுக்குள்ள தனியாக போய் பார்க்கணும்.
ஆமா, இந்த ரெண்டு புள்ள சொன்னீங்கல்ல, ரெண்டு புள்ள உங்களுக்கு என்ன முறை வேணும்?
ஒன்று வந்து தங்கச்சி.
உங்க தங்கச்சி, இன்னொன்னு
ஆமா, அது என் ஆளு.
ஒண்ணு உங்க தங்கச்சி, இன்னொன்னு உங்களுக்கு ஒரு ஆளு.
நான் கல்யாணம் பண்ணிக்க போறல.
கல்யாணம் பண்ணிக்க போற ஆளா?
ஆமா.
சரி, அந்த புள்ளைய நீங்க கூட்டிட்டு வருவீங்களா?
எதுக்கு?
அந்த புள்ள கூட்டிக்கிட்டு நீங்க வந்து அந்த புள்ள குனிஞ்சிச்சுன்னா நான் செஞ்சிருவேன்.
அப்ப நானும் வேடிக்கை பார்க்கணுமா?
வேடிக்கை பார்க்கணுமாவா? ஏன் தவறா நினைக்கிற? அந்த புள்ள கூட்டிட்டு வந்து சாமின்னு என் காலில் குனிஞ்சிச்சுன்னா நல்லமா நல்லாருமாங்கிற ஆசீர்வாதத்தை நான் செய்வேன்.
அதாவது சாமி, ஒரு பழமொழி இருக்கு.
என்னது?
யானை மேல நம்ம ஏறணும்னு ஆசைப்படலாம்.
ஆமா.
யானை பாட்ட 10 ரூபா கொடுத்தோம்னா மேலே ஏற்றி ஒரு சுற்றி சுற்றி இறக்கி விட்டுருவேன். யானையவே ஏறணும்னு ஆசைப்படுறது ரொம்ப தவறு. அதுக்கு நமக்கு நெத்தியில முளைக்கணும். அப்படியே இருந்தாலும் நம்ம வளர்த்திக்கு கவுட்டுக்குள்ளதான் போய் வருவோமே தவிர அது போய் பாயிண்ட்ல அடிக்காது.
அப்ப ரொம்ப சந்தோஷப்பா.
சந்தோஷம்.
நான் எதுவும் செய்யல, புள்ளைய கூட்டிட்டு வாங்க, பாக்குறதோட விட்டுறேன்.
சரி சரி சாமி, ஆசீர்வாதம் மட்டும் பண்ணுங்க.
நல்லா கூட்டி வரீங்களா?
சரி சாமி, இந்த கூப்பிடுறேன்.
கூட்டிட்டு வாங்க.
ஏழை அதானே என் பிள்ளை தங்கமுத்த பிள்ளை ரெண்டு வந்துருச்சு வேற. என் மாப்பிள்ளை காலேஜரேன், என் தம்பி அருள். இந்த மணிகண்ட பிறகுன்னு ஒரு மானங்கட்ட மகன் ஒருத்தன் இங்க இருந்தானே, எங்கவன் அவன் மேலதான் எனக்கு சந்தேகமாவே இருக்கு. ஏன்னா நான் வெளியில வரும்போதெல்லாம் டக்குன்னு உள்ள எந்திரிச்சு போறேன், நான் உள்ள போகும்போது டக்குன்னு வெளியே ஓடியாந்துடுறேன். என்ன பண்றான் ஏது பண்றான்னு டவுட்டாவே இருக்கு. எடுக்கிறேன், தவிட எடுக்கிறேன். இப்ப டே டே நல்ல மனுஷா, எங்க போயிட்டு வந்த?
உள்ள படுத்துருங்க, உள்ள படுத்துருங்க.
உள்ள ஏன் போய் படுத்த?
வெளியில வெறும் குளிராக இருக்கு, அதெல்லாம் உள்ள படுத்து.
ஆ, அது நான் வெளியில வரல, என்ன உள்ள போறேன்?
இல்லை, நீங்கள் உட்கார இடத்துல கொஞ்சம் இடம் ஃப்ரீயாக இருந்துச்சு, நீங்கள் வெளில வந்துட்டீங்கல்ல.
ஆ, அது என்ன நான் உட்கார்ற இடத்துலயே உட்காரணும்னு ஆசைப்படுறது என்னது?
அப்புறம் அப்பா எப்படி அப்படி பிள்ளை அப்படி.
கொஞ்சம் கேப்பு கிடைச்சா நுழைஞ்சிருவா போலயே.
கிட்டவா? லைட்டா வருது தம்பி, வாய் ஊதுற.
P P P P P P P.
அட என் Karakurichi Arunachalam வா. நீங்க நாதஸ்வரம் ஊதி நக்குனீங்க, போலீஸ்ட மாட்டினா ஊதுவில்ல, அது மாதிரி ஊது. ஏய், ஊத சொன்னா உறிஞ்சுறேன். வருது வருது, வேப்பெண்ண வாடை வருது. சந்தேகப்பட்டது யாருக்கும் சரியா போச்சா? இவன் மேல சந்தேகப்பட்டுத்தான் 1/2 லிட்டர் வேப்பெண்ணெய் வாங்கி அவளுக்கு அதில் ஊற்றி வச்சேன். இப்ப இவன்ட்டு அந்த வேப்பெண்ணெய் வாடை வருதுன்னா என்ன காரணம்? நீ வாய் எங்க வச்ச? வரட்டும், அவ வந்து ஒரு சொட்டு வேப்பெண்ணெய் குறையிட்டேன், உன் வாயை கிழிக்கிறேன் நானு, அவளுக்கு அப்புறம் வச்சுக்கிறேன் கச்சேரி வரட்டும். ஏன் வேப்பெண்ணெய்?